இன்று அவரை CBCID DSP sir குழு அவரை கைது செய்தது. பாராட்டுக்கள். ராயல் செல்யூட் அடிக்கிறேன் ஐயா. தாமாகவே வந்து புகார் அளிக்கலாம். டிஎஸ்பி சாரிடம் அவர் அலுவலகத்தில் புகார் அளிக்கலாம். Scam TV நேயர்களுக்கு வணக்கம். ஐயா, சேலத்தில் டிஎஸ்பி வினோத் ஐயா இந்த இரிடியம் மெட்டல், மண்ணுளி பாம்பு, மாணிக்கக்கல்லு, ட்ரேடிங்கு, அறக்கட்டளை இந்த பேரில் மோசடி செய்தவர்களை வளைத்து வளைத்து விசாரித்து உண்மைத்தன்மையை அறிந்து அவர்கள் மீது வழக்கு போடுகிறார்கள். மக்களே, நம்மளுக்கு ஒரு மீண்டும் கடவுள் உலகத்தில் இருக்கிறார் என்று இப்போ வரைக்கும் நம்புறோம். இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்கள் நம்பிக்கிட்டே இருக்கோம். கடவுள் உலகத்தில் இருக்கார். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏமாந்த மக்களை காப்பாத்துறதுக்கு ஒரு அவதாரம் எடுத்து வருகிறார். ஐயா அவர்களை நான் பெருமையாக பேசவில்லை. நம்ம படுற துன்பம், மனக்கவலைகள், எவ்வளவு வேதனையில நம்ம இருக்கோங்கிறது தெரியுமா மக்களே? ஆனா இன்னமும் மக்கள் ஒத்துழைக்கவில்லை. சில பேர் எங்க கூட ஒத்துழைக்கிறாங்க. இது முற்றிலும் 1000 மடங்கு மோசடி. இப்படி ஒரு தொழிலே உலகத்தில் இல்லை. நம்மளிடம் வந்து பணத்தை என்ற ஒரு இரத்தத்தை உறிந்து எடுக்கிறார்கள். அதற்கு நம்மளுடைய ஆயுதம் பண பேராசை, அதை தூண்டி விடுறாங்க. இந்த செல்லர்கள், கோ செல்லர்கள், ஏஜெண்டுகள், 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 இவர்கள் எல்லாம் யாரும் எந்த இதுவும் பணம் வரவில்லை. இதுவரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் பணம் வரல. யாருக்கும் பணம் வரலங்க. எந்த அமௌண்ட்டும் யாரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தோ வெளிநாட்டுல இருந்தோ பணம் வரவில்லை. இவர்களாகவே ஃபேக் டாக்குமெண்ட் தயாரித்து மக்களிடம் காண்பிக்கிறார்கள். அப்படி காண்பித்தவர்களில் ஒருவர் தான் தருமபுரி மாவட்டம் கொண்டாரக்கள்ளி மாரிமுத்து. அவரும் அன்புமணியும் பார்ட்னர். இவர்கள் இந்த மாரிமுத்து வந்து 90 பக்கம் வரைக்கும் ஆர்பிஐல அவருக்கு மாரிமுத்துனே போட்டு சிக்னேச்சர் கவர்னர்ல முதற்கொண்டு எல்லா பேரும் பணம் கொடுத்ததாக இவர் ஒரு டாக்குமெண்ட், ஃபேக் டாக்குமெண்ட் தயாரிக்கிறார். அதை வலைதளங்களிலும் கொடுத்து சில மக்களிடம் பணம் பெறுகிறார். உங்களுக்கு இவ்வளவு தர்றேன், 1 லட்சம் கொடுத்தா 1 கோடி, இப்படி சொல்லி நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. அவர் ஒரு பெரிய மாஃபியா. அவருக்கு பின்பலம் யார் என்று தெரியவில்லை. அவருக்கு ஏஜெண்டுகளாக செயல்படுபவர்களும் இது ஒரு பெரிய தவறு என்பது தெரிந்தும் அந்த பெண்கள் தவறு செய்கிறார்கள். இவர் நாம் விசாரித்த அளவில், மக்கள் பிம்பம் பத்திரிகையின் மூலமாக விசாரித்த அளவில், ஹாரிஸ் ராகவன், அதாவது கொல்லங்கோடு, திருச்செங்கோடு, திருச்சூர், கொல்லங்கோடு, இருஞ்சாலக்குடா ஏரியாவில் அவர் மேலே ஏற்கனவே பதியப்பட்ட வழக்குகள் பல ஆயிரம். அதே மாதிரி வீரபாகு, அன்புமணி எல்லாம் அவரிடம் நாங்கள் விசாரித்ததில் தான் எங்களுக்கு தெரிந்தது. எது உண்மை என்று எங்களுக்கு தெரியவில்லை. விசாரித்து கொண்டிருக்கிறோம். ஆனா எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு செல்லராகவே நடந்து கொள்கிறார். இன்று அவரை CBCID DSP sir குழு அவரை கைது செய்தது. அவரிடம் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர்கிட்ட நீ பணம் வாங்கியிருக்க, அவர் ஒத்துக்கொண்டார். அதை அவருடைய புகைப்படமும் எல்லாம் இந்த வீடியோவில் தம்பில் அந்த முன்னாடி வைக்கிறேன், நீங்க பாருங்க. மாரிமுத்து நிறைய தவறு பண்ணியிருக்கார். அவரும் அன்புமணி எல்லாம் சேர்ந்து இவர் கைது செய்திருக்கிறார். பாராட்டுக்கள். ராயல் செல்யூட் அடிக்கிறேன் ஐயா. CBCID அதிகாரிகளுக்கு ராயல் செல்யூட் அடிக்கிறோம். எங்களுக்கு இப்பதான் கடவுள் கண் திறந்திருக்கிறார். எங்களுக்கு ஒரு வாழ்வு, மறுவாழ்வு கிடைத்திருக்கிறது. இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் தாமாகவே வந்து புகார் அளிக்கலாம். CBCIடியில் DSP சாரிடம் அவர் அலுவலகத்தில் புகார் அளிக்கலாம். அது எந்த டீமா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஏஜெண்டுகள், எந்த செல்லர்கள், கோ செல்லர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து புகார் அளிக்கலாம். அந்த புகாருக்கு மதிப்பளித்து ஐயா அவர்கள், அவருடைய குழு, அவருடைய டீம் சொல்வார்கள். அவர்கள் மிக அருமையாக செயல்பட்டார்கள். ஐயா, நாங்கெல்லாம் ஒரு FIR வாங்குறதுக்கு படாத பாடுபட்டோம் ஐயா. மக்களே, உங்களுக்கு நோகாம உங்களை கூப்பிடுறாங்க, வாங்க வந்து நடந்ததை சொல்லுங்க. மாரிமுத்தால் சில ஏஜெண்டுகளால், சில செல்லர்களால், சில கோ செல்லர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் தாமாக வந்து புகார் அளிங்கள். இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சில மீடியாக்கள்ல, டிவி சேனல்ல அது நியூஸாக வருகிறது, பாருங்கள். இதன் மூலமாக நாங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாரிமுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டு உள்ளார்கள். அவர்கள் தகுந்த நடவடிக்கை எடுத்து விசாரிப்பார்கள். நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால், அவரால் பாதிக்கப்பட்டிருந்தால் புகார் அளிக்கலாம். வாருங்கள், காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.